இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன், அருண் பாலாஜியின் பலூன் பிக்சர்ஸ் சேர்ந்து தயாரிக்க, தினகரன் சிவலிங்கம் எழுதி இயக்கிய பாட்டில் ராதா படம் வரும் 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஷான் ரோல்டன் இசையமைக்கும் இதில் குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய், மாறன் நடிக்கின்றனர். இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் இயக்குநர்கள் அமீர், லிங்குசாமி பங்கேற்றனர். அப்போது இயக்குனர் வெற்றிமாறன் பேசுகையில், இது மிகவும் நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட படம். முற்பகுதி சிரிக்கவும் பிற்பகுதி சிந்திக்கவும் வைக்கும். குடிக்கு அடிமையான அனைவருக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முக்கியமான படமாக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. நான் புகைப்பழக்கத்திலிருந்து எப்போதும் மீண்டு வந்து விட்டேன் என்றார். பிறகு மிஷ்கின் பேசுகையில், சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் நான் தான், குடித்து கொண்டிருப்பவனும் நான் தான், அதிகமாக குடிக்க இருப்பவனும் நான் தான். மன வருத்தம் அடைந்தவர்கள் மது அருந்துகின்றனர், பிறகு அதற்கு அடிமையாகின்றனர். அவர்களை அவமரியாதை செய்வது தவறு. அவர்கள் ஏன் இப்படி மாறினார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நான் குடிகாரன் என்றாலும் எப்போதும் குடி என்னை அடிமையாக்கியதில்லை. எனக்கு வாழ்க்கை மீது அதிக நம்பிக்கை இருக்கிறது. குடிபோதை விட மிகப்பெரிய போதை சினிமா. அதைவிட இளையராஜா தான் எனக்கு மிகப்பெரிய போதை. நான் குடிக்கும்போது சைட் டிஷ்ஷாக அவருடைய பாடல்களை தான் கேட்பேன். பல பேரை குடிகாரனாக மாற்றியது அவர்தான். குடி இல்லாத நாடே கிடையாது. சாராயம் காய்ச்சும் அளவுக்கு குடியில் எனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. பாட்டில் ராதா என்கிற படத்தை பார்ப்பவர்கள் குடிப்பதை நிறுத்திவிடுவார்கள் என்றார். அவரது பேச்சு ஜாலியாக இருந்தாலும் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆங்காங்கே கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி மேடை நாகரிகம் இல்லாமல் அவர் பேசியிருப்பதாக சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களும் நெட்டிசன்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு டேரக்டர் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து எதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னா, அந்த படத்தை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு ஸ்னிப்பட் மாதிரி சொல்லி இந்த படம் இப்படி இருக்கும் வந்து பாருங்கன்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ப்ரொமோஷனை வந்து ஒரு சில நேரங்களில் மிஷ்கின் வந்து தவறாக யூஸ் பண்ணிடுறாரு. அவரோட படத்துக்கு எல்லா டேரக்டர்ஸும் ப்ரொமோஷன் வரணுன்ற காரணத்துக்காக தான் அவர் வந்தாரா அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனராக இவர் இருந்தாலுமே இவருடைய பேச்சு வந்து ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப போல்டாக பேசுகிறன்ற பேரில் சம்டைம்ஸ் மொக்கையாக பேசிடுவார். ஆனால் சம்டைம்ஸ் வந்து நார்மலாக பேசினாலும் அது வந்து சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இளையராஜானால தான் எல்லோரும் குடிகாரன் ஆனாங்க அப்படின்னு சொல்லி இளையராஜா அவமானப்படுத்துறது போல சொல்லிட்டாருன்னு சொல்லி நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்ருக்காங்க. அதில் அவர் சொன்ன ஃபீலே வேறு. இளையராஜா இல்லாமல் என்னால் வந்து குடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அவரோட பாடல்கள் வந்து என்னை மெருகேற்றும் சொல்லி அந்த விதத்தில் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதள வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போனாலுமே மிஷ்கின் வந்து மேடை நாகரிகத்தோட பேசணும்னு சொல்லி ஒரு பக்கம் இவரோட தரப்பினர் இவருக்கு சப்போர்ட் பண்ணாலும் ஒரு சிலர் வந்து இவருக்கு விரோதமாக பேசி அவருக்காக குரல் எழுப்பிட்டுருக்காங்க. அதுக்கான பதில் இவர் என்ன மாதிரி சொல்ல போகிறாரு அப்படின்ற கேள்வி இன்னும் எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த படம் வெற்றி அடையுதோ அடையலையோ மேடை நாகரிகத்தோட பேசணும்னு சொல்லி அவருக்கு நிறைய பேர் அட்வைஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.